நான் யாரையாவது குறித்து இந்த மாதிரி மட்டமாக பேசுகிறேனா, இல்ல கருத்து வேறுபாடோடு இருக்கின்றேனா? வேணாம், முழங்கால் படியிட்டு அவர்களுக்காக ஜெபியுங்கள், அது போதும். ஆனா கர்த்தருடைய கோபம் நம் மீது விழாதபடி கர்த்தர் நம்மை காத்துக் கொள்வாராக. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்முடைய வனாந்திர பயணத்திலே பல டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் நடக்கும். ஏன்னா இக்கட்டான சூழ்நிலை, நெருக்கமான சூழ்நிலையில போறோம்ல, ஆகவே அந்த இடங்களிலே சில ஸ்பார்க்ஸ் வரும், சில கருத்து வேறுபாடுகள் நடக்குங்க. அப்படி எண்ணாகமம் 12வது அதிகாரத்தை பார்க்கும்பொழுது மோசே எத்தியோப்பிய பெண்ணை மணந்து கொண்டுகிறார். அப்போ நாத்தனாருக்கு கோபம் வருது மிரியம், மோசேயின் தங்கைக்கு. அங்க பார்க்கும்போது மிரியமும் ஆரோனும் மோசேக்கு விரோதமாக பேசுகிறார்கள். அது மாத்திரமில்ல, அந்த இடத்துல கர்த்தர் நம்ம கூட தான் பேசுறாரு, அவங்க இந்த வழி நடத்துதல்ல நாமும் தான் வழி நடத்தி கொண்டிருக்கோம் அப்படின்னு அவங்க தங்களை முன்னிறுத்தி கொள்ளுகிறார்கள். அப்போ கடவுளுக்கு கோபம் வருது பாருங்க. கோபம் வந்ததுமே ரெண்டு பேரையும், மிரியமையும் ஆரோனையும் உள்ள ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ள போகும்படியா சொல்றாரு. உள்ள போறாங்க. போனதுமே மேக தூண்ல இருந்து கர்த்தர் வருகிறார். வந்து பேசும்பொழுது சொல்லுகிறதை கேளுங்க. 7வது வசனமும் 8வது வசனமும் எண்ணாகமம் 12லே, என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் அவன் உண்மையுள்ளவன், நான் அவனுடன் மறைப்பொருளாக அல்ல, முகமுகமாகவும் பிரத்யட்சமாகவும் பேசுகிறேன். அவன் கர்த்தரின் சாயலை காண்கிறான். இப்படி இருக்க நீங்கள் என் தாசனாகிய மோசேக்கு விரோதமாய் பேச உங்களுக்கு பயம் இல்லாமல் போனதென்ன என்றார். இன்னைக்கு பெரிய பிரச்சனையே இதுதாங்க. குறிப்பா இந்த சோசியல் மீடியா, யூடியூப் கலாச்சாரத்துல எந்த ஒரு பாத்திரத்தை ஆண்டவர் எடுத்து உபயோகப்படுத்துகிறாரோ அந்த ஒரு பாத்திரத்தை நாம கனவீனப்படுத்துகிறதற்கு நாம் யார்? கர்த்தர் அந்த பாத்திரத்தை எடுத்து உபயோகப்படுத்துகின்றார், அந்த நபரை எடுத்து உபயோகப்படுத்துகின்றார். ஆனா பல சமயத்துல நம்ம ஜட்ஜ் பண்ண ஆரம்பிச்சிடுறோம். விரோதமாய் பேசும்போது கர்த்தருக்கு கோபம் வருகிறது. அவர் இங்கே மோசேக்காக வாதாடி என்ன நடக்கிறது தெரியுங்களா? கர்த்தருடைய 9வது வசனத்திலே கர்த்தருடைய கோபம் அவர்கள் மேல் மூண்டது, அவர் போய்விட்டார். ஆனா என்ன நடந்ததுன்னா, அந்த கூடாரத்திலே இருக்கும் பொழுது ஒரு குஷ்டரோகியை போல மரியம் காணப்படுகின்றாள். அப்படியே பாதி உடம்பு குஷ்டமாக மாறுகின்றது. உடனே அப்ப கூட என்ன பண்றாரு தெரியுங்களா? மோசே ஜெபிக்கிறார், கர்த்தாவே என் தங்கச்சிக்கு நல்ல சுகத்தை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி மன்னிப்பை வழங்க சொல்லி அந்த இடத்துல மிரியம்காக மன்றாடுகின்ற மோசேயை காண்கின்றோம். ஆனாலும் கர்த்தர் என்ன சொல்றாரு தெரியுங்களா? 7 நாள் அவள் அங்கே அந்த பாளையத்திலிருந்து தள்ளி வைக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அந்த 7 நாள் அவள் கஷ்டத்தை அனுபவித்து பிறகு அவங்க எல்லாரும் புறப்பட்டு செல்கிறார்கள். இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நாம் நம்மை சீர்தூக்கி பார்ப்போம். நான் யாரையாவது குறித்து இந்த மாதிரி மட்டமாக பேசுகிறேனா, இல்ல கருத்து வேறுபாடோடு இருக்கின்றேனா? வேணாம், முழங்கால் படியிட்டு அவர்களுக்காக ஜெபியுங்கள், அது போதும். ஆனா கர்த்தருடைய கோபம் நம் மீது விழாதபடி கர்த்தர் நம்மை காத்துக் கொள்வாராக. தலையை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நீர் எவ்வளவு வைராக்கியமாய் உம்முடைய பிள்ளைகளுக்காக நீர் பரிந்து பேசி வரிந்து கட்டுக்கொண்டு வந்து கர்த்தாவே, நீர் அவர்களுக்காக போராடுகின்றீர். எங்களுக்கு எதிராக எழும்பும் ஆயுதங்கள் வாய்க்காமல் போக இயேசுவின் பாதத்திலே அர்ப்பணிக்கிறோம். ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.